இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஒரு ஸ்பெஷல் சாப்பாடு. எனக்கு உடம்பு சரியில்லை, நாக்குக்கு ருசி இல்லை. எங்கள் தம்பி ஒய்ஃப் வந்து கருவாடை வந்து காஞ்ச நெத்திலி நல்லா ஊற வச்சுட்டு தலையை மட்டும் பிச்சு பிச்சு எடுத்துட்டாங்க. இந்த மீன் அவ்வளோ ருசியாக இருக்கும்.
எடுத்தியா?
தலை இப்போ வேஸ்ட்டாக போகணும் தான் கவலை, இருந்தாலும் மீன் சூப்பராக இருக்கும். கழுவியாச்சு. வாங்க அப்புறம் மசாலா போட.
வாங்கி கீழே கீழே வாங்கி.
எங்கள் தம்பி வீட்டில் எல்லாம் மண் பாத்திரம் தான். மீன் குழம்புக்கு தனியாக, கருவாட்டு குழம்புக்கு தனியாக எல்லாமே வச்சுருக்காங்க. நல்லா ஊறினனால தலை பாருங்கள் நல்லா சூப்பராக ஆயிருக்கு வருது.
இது உங்களுக்கு எடுக்கு.
உங்களுக்கு கருவாடு பிடிக்குமா? கண்டிப்பாக சொல்லுங்கள். எனக்கு உண்மையிலே கருவாடு ரொம்ப பிடிக்கும்.
சித்தி ஹாஃப் அன் ஹவர்னு சொல்லுங்க, தமிழ் சொல்லுங்க.
அரை மணி நேரம் ஊற வச்சனால தலை நல்லா சூப்பராக பூ போல் கையில் பிச்சு வருது. இதெல்லாம் உடனே செய்ய முடியாது. கொஞ்சம் வெந்நீரில் ஊற வச்சு அது பச்சை தண்ணியிலமா?
பச்சை தண்ணி, பச்சை தண்ணி.
பச்சை
பச்சை தண்ணியில் தான் ஊற வச்சுருக்காங்க.
வடை.
நாகர்கோவில் வடசேரி
இது வந்து நாகர்கோவில் வடசேரியில் மார்க்கெட்டில் வாங்கினது.
இது வடசேரி. அவங்க வீட்டில இருந்து 5 நிமிஷம் நடந்து போன.
எங்கள் வடசேரி மார்க்கெட்டும் எங்கள் தம்பி வீடும் 5 நிமிஷம் வழி தான். அங்கே வந்து ஃப்ரெஷ்ஷான கருவாடு கிடைக்கும்.
நேற்றுக்கு சனிக்கிழமை.
சனிக்கிழமை தோறும் மார்க்கெட் இருக்கும். அங்கே நல்ல ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கருவாடு கிடைக்கும்.
ஹோல்சேல் ரேட்.
நாங்கள்லாம் பாம்பே போகும்போது இங்கேருந்து கருவாடு வாங்கிட்டு போவோம். மும்பையில் நமக்கு மனசுக்கு ஏற்ற கருவாடு கிடைக்காது. சும்மா ஏதோ கிடைச்சிது விதின்னு சாப்பிடுவோம். ஆனால் இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இது எடுங்க, இது உங்களுக்கு ரொட்டேட் ஆகும்.
நாகர்கோவில்லாம் மீனுன்னா ஃபேமஸ்.
மெயின் மரம்
வடசேரி மார்க்கெட்டுக்கும் என் தம்பி வீட்டுக்கும் 5 நிமிஷம் தான் வழி. அங்கே எல்லா கருவாடு வகையும் கிடைக்கும். சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும்.
சனிக்கிழமை ரெகுலர் 1:30 மணி, 1:30 மணி
சனிக்கிழமை எவ்ரி சாட்டர்டே அங்கே மார்க்கெட் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது கருவாடு வந்து 1/4 கிலோ 100 ரூபா. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்படியே பச்சையாக எடுத்து சாப்பிடும் போல இருக்குது. அவ்வளோ நல்லா மணமாக இருக்குது பச்சையாகவே. இப்போ தலையெல்லாம் ஆஞ்சாச்சு. இப்போ கை வச்சு இப்படி ராவி ராவி எடுத்தால் மேலே வந்து ஒரு மாதிரி ஒரு நசுப்பு தன்மை வந்து கொல கொலன்னு இருக்குது பார்த்தீங்களா? அது ஃபுல்லாக வந்து வந்துடுது.
போடணும்.
உப்பு எதுவுமே போடலை, சும்மா அப்படியே சுற்றி சுற்றி வரும்போது அதுலேருந்து ஒரு பிசு பிசுப்பு வருது பாருங்கள்.
போட்டாலே அந்த
இப்போ தண்ணி ஊற்றி அலசின மேலே பாருங்கள் இவ்வளோ கொழுப்பு சத்தம் வந்திருக்கு. இதை எடுத்துட்டாலே அந்த ஸ்மெல் போயிடும், இன்னும் டேஸ்ட் கூடும். இவ்வளோ பார்த்தீங்களா, எவ்வளோ முடியுதோ மண் சட்டியில் வச்சு இப்படி அலசணும்.
இப்படி
இப்போ எங்கள் தம்பி வந்து இப்போ 5-6 தண்ணி ஊற்றி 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 நல்லா தேய்ச்சி கழுவிட்டாங்க.
எடுத்து நம்ம மசாலா போடணும்.
இப்போ வெளு வெளுன்னு கண்ணாடி மாதிரி இட்டு வாங்க இப்போ மசாலா போடலாம். மஞ்சத்தூள், உப்பு. இந்த கருவாடு வந்து உப்பு இருக்கும், ஆனால்
கருவாடுனா உப்பு தான் இருக்கும்.
இதுல இல்லை,
கழுவுனனால எல்லாம் போயிட்டு மஞ்சள், உப்பு, தனி மிளகாத்தூள். இது வீட்டில் அரைச்சது நம்ம வீட்டில்.
நம்ம வீட்டில்.
தனி மிளகாத்தூள் கொஞ்சம் லைட்டாக ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் ஆயில் ஊற்றி போட்டால் அந்த மசாலா வந்து நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும். வெறும் தண்ணியோடு போடும்போது எண்ணெயில் போடும்போது என்ன பிரிஞ்சிடும். சும்மா ஒரு 2-3 ட்ராப்ஸ் ஆயில் ஊற்றிருக்காரு. மசாலா நல்லா கோட்டிங் ஆயிரும்.
ஒரு மணி நேரம் வைக்கலாம்.
இதை 1 மணி நேரம் அப்படியே ரெஸ்ட் பண்ண வைக்கலாம்.
ஃப்ரீசர்ல
ஃப்ரீசரில் வைக்கணும் அவசியம் இல்லை, வெளியே இருந்தாலும் ஓகே.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ், என் வாய் அப்படியே எச்சி ஊறுது காய்ச்சலுக்கு அதுவுமா அவ்வளோ பார்க்கறக்கு டேஸ்ட்டாக இருக்குது.
இல்லை.
உங்களுக்கு கருவாடு பிடிக்குமா சொல்லுங்கள். இப்போ மசாலாலாம் போட்டு நல்லா 1 மணி நேரம் ஊறிட்டு இப்போ வாங்க நம்ம கருவாடை எண்ணெய்க்குள்ளே இறக்கிடலாம். தங்கத்தை அப்படியே நம்ம பூ போல் எடுத்து எண்ணெயில் போட்டுடலாம். சரிங்களா? தங்கம் இப்போ தங்கமும் பணம் இருந்தால் தான் வாங்க முடியும். இதெல்லாம் நம்ம இஷ்டத்துக்கு மனசுக்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிட்லாம்.
என்ன மாதிரி எத்தனை பேருக்கு கருவாடு பிடிக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கேஸை கூட்டி வைக்கக்கூடாது.
மீடியம்.
வெளியே வந்து நீ சொல்லுக்குமார், சொல்லுமா.
இது வந்து சிம்ல தான் வைக்கணும். நம்ம வச்சேன்
இது கேஸை வந்து ரொம்ப கூட்டி வச்சா கரிஞ்சிரும், உள்ளே வந்து உள்ளே வேகாது, முறுமுறுப்பு வராது, டேஸ்ட்லெஸ் ஆயிரும்.
உள்ள வேகாது.
கேஸை எவ்வளோ நம்ம குறைச்சி வைக்கிறோமோ அவ்வளோ வந்து சாஃப்டாகவும் சாஃப்ட் அண்ட் கிரன்ச்சியாக வரும். சரிங்களா? பாருங்கள், எங்கள் தம்பி பாவம் வேலைக்கு போயிட்டு வந்து எனக்கு சமையல் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ கருவாடு ஒரு பக்கம் வேகட்டும், அதுக்கப்புறம் வேறு என்ன சமையல் பண்ணியிருக்காங்க பார்க்கலாம்.
நீங்க இதே சொல்லுங்க, அது ரெக்கார்ட் ஆகும்.
என் தம்பி சமையலில் நம்பர் 1. இது வந்து அப்பளம், லிஜ்ஜத் பாப்பாடு, சுட சுட சாதம், சூடான சாதம்.
ரசம் இருக்கு.
எது முதல் இருக்கு?
இப்போ சூப்பரான தக்காளி ரசம். எனக்கு வாய் அப்படியே நம்ம நம்மன்னு பண்ணுதா. நல்லா நிறைய புளி போட்டு தக்காளி ரசம். உங்கள் யார் யாருக்கு ரசம் பிடிக்குன்னு சொல்லுங்கள். மோஸ்ட்லி நாகர்கோவில்காரங்களுக்கு ரசம்னா ரொம்ப பிடிக்கும். எனக்குமே ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு ரசம் பிடிக்குமா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இவ்வளோ நாங்கள் ஃபைனலாக இவ்வளோ வறுத்துருக்கோம். ஒன்று கடைசி பேட்ச் இங்கே கொதிச்சுக்கிட்டு வெடிச்சுக்கிட்டு பொண்ணு போல் தங்க தேர் மேலே கொதிச்சுக்கிட்டு இருக்காங்க. பின்ன இவ்வளோ வந்து மொத்தம் வேண்டாம்னு சொல்லி இவ்வளோ தூக்கி ஃப்ரீசரில் வச்சுட்டா நம்ம 2 நாள் கழித்து பொரிச்சு சாப்பிட்லாம். 1/4 கிலோ 100 ரூபா லாபமாக நஷ்டமாக சொல்லுங்கள். இப்போ இதை நம்ம ஃப்ரீசரில் வச்சுட்டோம்.
எடுத்துக்கலாம் மானி கூட நான் எடுத்து
அடுத்து எப்போ நமக்கு வேணுமோ அப்போ சூப்பராக எடுத்துக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு
ஆதி இங்க இருக்கானுங்க, அங்க கிடக்கா.
பாதி உள்ளதான்.
ஒன்று சாப்பிட்டு பார்ப்பேன். எம்மி அமேசிங், என்ன ஒரு சாஃப்ட் க்ரன்ச்சி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஒன்று சாப்பிட்டு பார்த்துருமா?
நான் சார்.
டேஸ்ட் சூப்பர். நம்ம காய்ச்சலுக்கு அதுக்கும் அது சாப்பிடும் போது அவ்வளோ நல்லா இருக்குது.
ம் ம் ம்
வாங்க இப்போ சாப்பிட்லாம்.
காய்ச்சல் ஓடி போயிடும். காய்ச்சல் தான் ஓடி போயிடும்.
ஆமாம்,
பாஸ்கர் நிக்கால.
எனக்கு உடம்பு சரியில்லைன்னு எங்கள் தம்பி மெனக்கட்டு இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. பாவம் வேலைக்கு போயிட்டு வந்து மெனக்கட்டு பண்ணும்போது ரொம்ப எனக்கு ஒரு மனசுக்கு அம்மா அப்பா ஞாபகமே வரும். இருந்தாலும் நம்ம அண்ணன் தம்பி நமக்கு ஹெல்ப் பண்ணும் போது இப்படி செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மணத்துக்கு பசி இல்லாதவங்களுக்கும் பசி வந்துடும். அவ்வளோ ஒரு க்ரன்ச்சி, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க இப்போ நம்ம ஒரு பிடி பிடிக்கலாம். மணல் மணலாய் அற்புதமாய். உங்களுக்கு யார் யாருக்கு கருவாடு பிடிக்கும்? கருவாடு பிடிக்காதுன்னு சொல்கிற இந்த உலகத்தில் யாரும் இருக்க மாட்டோம். ஏழைங்கள் உணவு. மட்டன் விலை அதிகம், பணம் இருந்தால் தான் மட்டன் வாங்க முடியும். சிக்கன் விலை அதிகம். இது 100 ரூபாய்க்கு வாங்கின ஒரு குடும்பமே தாராளமாக சாப்பிடலாம். உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருக்கும். வாங்க சாப்பிடலாம்.
எங்கே சாப்பிட்டுருக்கீங்க
இப்போ நான், எங்கள் தம்பி, வைஃப், தம்பி 3 பேரும் சாப்பிட போகிறோம்.
சித்தி? இதை வீடியோ எடுங்க. எனக்கு இந்த
நல்லா புளிப்பான ரசம், நல்லா தக்காளி புளியெல்லாம் போட்ட ரசம். உங்களுக்கு ரசம் பிடிக்குமா ஃப்ரெண்ட்ஸ்?
கொத்துட்டாலும்.
போதுமா? இந்த சாப்பாடு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஸ்டார் சாப்பாடு தோற்றுப்போம். போதுமா எனக்கு? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பிடி பிடிக்கலாம். அப்பளம், கருவாடு,
நம்மள ஒரு பிளேட்ல வை.
அண்ட் மோர் மிளகா. நாங்கள் இப்போ குடும்பத்தோடு சேர்ந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
இந்த ஆதி எடுத்துங்க மீன்.
ஆதி அப்போவுமே வீடியோவில் வந்துட்டு எங்கள் ஆதி பிள்ளை நாங்கள் இவ்வளோ உட்காந்து சாப்பிட்றோம். நான் எந்த ஒரு பொருளையும் வாய் வைக்க மாட்டான். எங்கள் தம்பி ஒய்ஃப் வந்து கருவாடை கழுகிட்டு இருக்கும்போது கூட அவள் பக்கத்தில் போய் டச்சும் பண்ணலை, ஸ்மெல்லும் பண்ணல. Very good girl.
காரம் இருக்கு, அது மட்டும்தான்.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, முத ரசம். பா டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குது ரசம். கருவாடு கொஞ்சம் காரமாக இருக்குது, அப்படியே க்ரன்ச்சியாக இருக்குது. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata, bye bye, love you. கோடி ரூபாய் சம்பாரிச்சா நம்ம குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிட்ற ஒரு சந்தோஷம் அது வேறு லெவல். யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ஒரு நேரமாவது ஃபேமிலியோட உட்காந்து சாப்பிட்றதுக்கெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? வாழ்க்கையில் நம்ம எதுவும் கொண்டு போக போகிறது இல்லை, எல்லாம் இங்கே தான் இருக்கிற வரைக்கும் அன்பாக இருப்போம், சந்தோஷமாக இருக்கும், இருக்கிறத பகிர்ந்து சாப்பிடலாம். Tata, bye bye, love you. எங்கள் ஆதி பிள்ளை பாய் சொல்கிறா. குமார் பாய் சொல்லு. Bye, see you.